இன்றைக்கி நம்ம ஒரு சட்னி ரெசிபி பண்ணுறதை பார்க்க போகிறோம். இது வந்து ஈஸியாக டென் மினிட்ஸில் பண்ணக்கூடிய ஒரு சட்னி. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு சின்ன வெங்காயம் ஒன் ஃபிஃப்டி கிராம் எடுத்துக்கலாம். அதாவது தேர்ட்டிலேருந்து தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் எடுத்துப்போம். அடுத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி ஒரு ஒரு கை அளவு, கடுகு வந்து ஒரு ஸ்பூன், காஞ்ச மிளகாய் அஞ்சுலேருந்து ஆறு மிளகாய் காரத்துக்கு ஏற்ப மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். உளுந்தும் கடலைப்பருப்பும் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்துப்போம். கொஞ்சோண்டு புளி, பெருங்காயத்தூள் வந்துட்டு அரை ஸ்பூன் போட்டுப்போம். உப்பு தேவையான அளவு. இப்போ இதை செய்கிறது எப்படின்றத பார்த்துடலாம். ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். முதல்ல ஒரு கடாய் எடுத்து அதை வந்து சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிப்போம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு வந்து இதில் ஆட் பண்ணணும். கடுகு வந்து நான் அன்றைக்கி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெசிபியோட டேஸ்ட் வந்துட்டு கடுகு தான் கொடுக்கும். அதனால் இந்த கடுகு கண்டிப்பாக சேர்த்து அரைச்சிக்கணும். கடுகு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிப்போம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும் எண்ணெய் காஞ்சதும். இப்போ நல்லா கடுகு பொரிஞ்சு வர டைமில் நம்ம எடுத்து வச்சிருக்க உளுந்த உளுத்தம் பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன், இது கூட கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன், இது ரெண்டையுமே ஆட் பண்ணிப்போம். நல்லா வதக்கி விட்டுடலாம் அதை. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க பெருங்காயத்தூள் சேர்த்துப்போம். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட காஞ்ச மிளகா அஞ்சு ஆறு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துப்போம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். தக்காளி இல்லாத சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக நம்ம உப்பு மட்டும் ஆட் பண்ணிப்போம் இதில். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வதங்கின ஸ்டேஜில் இதுக்கு நம்ம எடுத்து வச்சிருக்க புளி கொஞ்சம் ஆட் பண்ணிப்போம். இது கூட கருவேப்பிலை ஒரு கை, கொத்தமல்லி ஒரு கை அளவு சேர்த்துப்போம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுப்போம்.
இப்போ இதை மூடி போட்டு நல்லா வேக விட்டுடலாம். இதை சட்னி போகிற அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுத்துப்போம். சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு பார்த்துடலாம். இதுக்கு கடாயை ஹீட் பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் அரை டீஸ்பூன் கடுகு, அது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கருவேப்பிலை ஆட் பண்ணி நம்ம தாளித்து கொட்டிடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நம்ம அதை தாளித்து இந்த மாதிரி கொட்டிடுவோம் அதை. இப்போ நம்ம சட்னி ரெடி ஆயாச்சு. இது நம்ம இட்லி தோசை கூட சர்வ் பண்ணிக்கலாம். இந்த டிஷ்ஷை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.